ஓம் ஓதாதே கலைகள் எல்லாம் உள்ளவாறுணர்ந்தாய் போற்றி. மாதாவாய் மனைவி தன்னை மதித்தமை துறவி போற்றி. வேதாந்த குருவாம் சுவாமி விவேகானந்தருக்கே போதாந்தம் அருள் ராம கிருஷ்ணனே போற்றி போற்றி. துறவு தூய்மை நோன்பு தீரம் வாய்மை அன்பு அறிவு அமைதி இன்பு அனைத்தும் முற்றி நின்ற நிறைவுதான் ராம கிருஷ்ணநாதனாகும். அறிக அறிக நெஞ்சே அவனை ஏத்து நெஞ்சே. மறைகளின் முடிவில் நின்ற மாபெரும் உண்மை எல்லாம் அறிவிலாச் சிறுவர் கூட அறிந்தனுபவிக்குமாறு நிறை நிகர் சொற்கள் கொண்டு நயமிகும் உவமை சேர்த்து திறமுடன் உரைத்த செம்மல் ஸ்ரீராமகிருஷ்ணன் வாழ்க. முத்து நிறை தந்தம் காட்டி முறுவலில நிலவு காட்டும் புத்தி மனம் புகுத மாட்டான் பூரணத்தின் பொலிவு காட்டும் சித்திரமென் முகமும் காட்டி சேவடிகள் துலங்கக் காட்டி இத்தருணம் எளிய நெஞ்சில் எழுந்தருள்வாய் ராமகிருஷ்ணா. இத்தருணம் எளிய நெஞ்சில் எழுந்தருள்வாய் ராமகிருஷ்ணா.